வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான கசப்பில்லாத சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாய்ப்புண்ணு இருக்கும்போது இந்த மாதிரி சுண்டைக்காய் துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி சளி பிரச்சனை இருக்கும்போதும் இந்த மாதிரி சுண்டைக்காய் துவையல் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக தட்டிக்கோங்க, ரொம்ப அப்படியே தட்டணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த அளவுக்கு தட்டினிங்கன்னா போதும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் அதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தட்டி வச்ச சுண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி சாதாரணமாக ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதே சமயம் கசப்பும் தெரியாது. இப்போ பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இடையில பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து வரமிளகா சேர்க்குறேன். இது வந்து சின்னது தான், அதனால பத்து சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ளேவர் வருது, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஆற விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாலாம் இல்லை, கொஞ்சம் அப்படியே ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அருமையான கசப்பு இல்லாத சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.